வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் பார்த்திங்கன்னா மஹாசிவராத்திரி. இந்த மகாசிவராத்திரியில் நம்ம சிவபெருமானுக்கு கண்டிப்பாக மலர்கள் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வோம். இது மாதிரி நம்ம மலர்கள் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்கிறப்ப கண்டிப்பாக இந்த ஒரு 5 மலர்களை நம்ம தவிர்த்துக்கணும். அந்த மலர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்றைய பதிவில் பார்த்திங்கன்னா இந்த மகாசிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க எப்படி வழிபாடு செஞ்சு பலன்களை பெறலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு முதல் நாள் கொடுத்த பதிவில் மகாசிவராத்திரிக்கும் மாத சிவராத்திரிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் பற்றியும், இந்த 4 கால பூஜைகளும் எந்தெந்த நேரத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றியும், எந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்தா நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஒருவேளை நீங்கள் இன்னுமே இந்த பதிவுகள்லாம் பார்க்கலனா அதுக்கான லிங்க்கை நான் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தரேன், மேலே இருக்க ஐ கார்ட்லையும் தரேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடாத மலர்கள்ல முதல் மலர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளம்பூ. புராண கதைப்படி பிரம்மாவுக்கு தவறான சாட்சி சொன்னதுனால சிவபெருமான் இந்த மலருக்கு சாபம் அளிச்சதா சொல்லப்பட்டிருக்கு. இதனால தாளம்பூவை நம்ம சிவபெருமானுடைய அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. இது பராசக்தி தேவிக்கு தொடர்புடையது. அதனால இதை நம்ம சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்க கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அக்னி சக்தியை குறிக்குது. மூன்றாவது மலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை. தாமரை மலர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம விஷ்ணுவுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா இந்த தாமரை மலர். அதனால இதை நம்ம சிவபூஜைக்கு பயன்படுத்துறதை தவிர்த்துக்கிறது நல்லது. நாலாவதா சொல்றது பார்த்தீங்கன்னா துளசி. துளசி அப்படின்னதுமே நம்ம எல்லாருக்குமே தெரியும் மகாவிஷ்ணுவுக்கு உரிய பொருள் அப்படிங்கிறது. அதனால நம்ம துளசியுமே சிவபெருமானுடைய பூஜைக்கு பயன்படுத்துறதை தவிர்த்துக்கணும். ஐந்தாவதா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்தாரை. இந்த மலர் விஷ்ணுவுக்கு பண்ணக்கூடிய பிரத்யேக பூஜைகள்ல பயன்படுத்தக்கூடிய ஒண்ணு. அதனால நம்ம இதையுமே சிவபெருமானுக்கு பயன்படுத்துறதை கண்டிப்பா தவிர்த்துக்கணும். இப்போ நம்ம அடுத்தது சிவபெருமானுக்கு உகந்த மலர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். சிவபெருமானுக்கு உகந்த மலர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல். அருகம்புல் அப்படிங்கிறது மலர்கள்ல ஒண்ணு கிடையாது. ஆனா அருகம்புல் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அடுத்தது வில்வ இலைகள் சிவபெருமானுடைய வழிபாட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டை. இது தூய்மையையும் ஆன்மீக சக்தியும் குறிக்கிற ஒரு மலர். அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மலர். அடுத்தது பார்த்தீங்கன்னா காந்தல் மலர். சிவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய மலர்கள்ல முக்கியமான மலர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காந்தல் மலரும் ஒண்ணு. இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள் பத்தியும் பயன்படுத்தக்கூடாத மலர்கள் பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.